ஹாய் எவ்ரிஒன், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் சிம்பிளி ஸ்வீட் ராஜி. நான் நல்லா இருக்கேன். குக்கிங்கில் வந்து மூங் தால் ரிங் பாசிப்பருப்பு வளையம் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப ஹெல்த்தியான டிஷ் இது. டிஃபனாகவும் சாப்பிடலாம், இல்லை ஈவினிங்கில் ஸ்நாக்ஸாகவும் சாப்பிடலாம். சட்னி இல்லை கெச்சப் கூட வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். அப்புறம் நம்ம சேனலுக்கு வந்து தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப thanks. Subscribe பண்ணவங்களுக்கும் ரொம்ப thanks. Subscribe பண்ணாமல் பார்க்குறவங்களுக்கும் ரொம்ப thanks. இனிமேல் சப்ஸ்கிரைப் பண்ண போகிறவங்களுக்கும் ரொம்ப thanks. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம பாசிப்பருப்பு ரிங் மூங்லெட் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருள் 2 வெங்காயம், 2 கேரட், ஒரு துண்டு இஞ்சி, 2 பச்சை மிளகா, 2 கொத்து கருவேப்பிலை, 2 கொத்து மல்லி, 2 குடமிளகாய், 1 ஸ்பூன் சீரகம், மஞ்சத்தூள் தேவையான அளவு, கரம் மசாலா 1 ஸ்பூன், எண்ணெய் தேவையான அளவு, உப்பு தேவையான அளவு. 50 கிராம் பாசிப்பருப்பை அரை மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சு எடுத்திருக்கேன். இதெல்லாம் கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாசிப்பருப்பை நம்ம அரைச்சி எடுத்தாச்சு. தேவையான பொருளெல்லாம் பவுலில் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். அந்த அரைச்ச பாசிப்பருப்பை நம்ம சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து கம்மியாக சேர்த்துக்கோங்க, தேவைப்பட்டால் சேர்த்துக்கலாம். தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. நல்லா இட்லி மாவு பதத்துக்கு நம்ம இதை வந்து எடுத்துக்கணும். இதுக்கு தேவையான பொருளெல்லாம் மிக்ஸ் பண்ணிக்கலாம். சீரகம் 1 ஸ்பூன், மஞ்சத்தூள் தேவையான அளவு, கரம் மசாலா தூள் 1 ஸ்பூன், இஞ்சி நான் துருவி வச்சுருக்கேன் அது சேர்த்துக்கலாம். பச்சை மிளகா சேர்த்துக்கலாம், 2 பச்சை மிளகா, 2 கேரட்டு துருவி வச்சுருக்கேன் அதையும் சேர்த்துக்கலாம். வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி இதெல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கேன் பொடியாக, அதையும் சேர்த்துக்கலாம். தோசை மாவு இல்லைன்னு கவலைப்பட வேண்டாம். ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி பாசிப்பருப்பு ஊற வச்சா நம்மளுக்கு சுவையான ஹெல்த்தியான பாசிப்பருப்பு ரிங் ரெடி பண்ணிடலாம். குழந்தைங்களுக்கு இது ரொம்ப பிடிக்கும். இதை பார்க்கும் போதே அவங்களுக்கு இது சாப்பிடணும் போல தோணும். காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இட்லி தோசைன்னு நம்ம சாப்பிட்டு சாப்பிட்டு நம்மளுக்கு பழகிருச்சு. இந்த மாதிரி ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லா சூப்பராக இருக்கும். ஹெல்த்தியான ரெசிபியும் கூட. தோசைக்கல்லில் எண்ணெய் தடவிக்கலாம். காலையில் டிஃபனுக்கு, ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு, இல்லை நைட் டின்னருக்கு எப்போ வேணாலும் எடுத்துக்கலாம். இது ரொம்ப ஹெல்த்தியானது. நம்ம கட் பண்ணி வச்சுருந்த குடமிளகா ரிங்கை நம்ம தோசைக்கல்லை மேலே வச்சுக்கலாம். கலக்கி வச்சுருந்த நம்ம பாசிப்பருப்பு மாவை நம்ம இதில் வந்து அந்த ரிங்குக்குள்ளே கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். நல்லா கரண்டியில் பரப்பி விடுங்க. அதுக்கு தேவையான அளவு எண்ணெயை சேர்த்துக்கலாம்.
எண்ணெயை பார்த்து சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம தேவைப்படும் போது கூட நம்ம எண்ணெயை சேர்த்துக்கலாம். இப்போ இது மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் வேக விடுங்க. அவ்வளோதான், ஒரு சைடு வெந்துருச்சு. திருப்பி போட்டுக்கலாம். இந்த பாசிப்பருப்பு ரிங் வந்து ஒரு டைம் நீங்கள் சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா திரும்ப திரும்ப செய்வீங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். திருப்ப இன்னொரு சைடு மூடி போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். எண்ணெய் லைட்டாக விட்டுக்கலாம். இதையும் லோ ஃப்ளேமில் இன்னொரு 5 நிமிஷம் மூடி போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். மூடி போட்டு வேக வைக்கும் போது அது நல்லா உள்ளுக்குள்ளே நல்லா பச்சை வாசனைலாம் போய் பாசிப்பருப்பு நல்லா வெந்து சூப்பராக நம்மளுக்கு வந்துடும். பார்க்குறதுக்கு க்ரீனாக எவ்வளோ கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்குது பாருங்கள். குழந்தைங்களுக்கு இது கொடுத்தீங்கன்னா இந்த கலரும் இதோட ஷேப்பும் பார்த்து ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம சுவையான பாசிப்பருப்பு ரிங் வந்து தயாராகிருச்சு. இது வந்து இந்த குடமிளகாயும் இந்த பாசிப்பருப்பு வேகும் போது அந்த குடமிளகாயும் லைட்டாக வந்து நம்மளுக்கு வெந்துடும். ரொம்ப சாப்பிட்றதுக்கு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து சட்னி இல்லை கெச்சப்பு அது கூட வச்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம சுவையான மூங்லெட் ரெடி. மூங்கால் ரிங்கு எப்படி இருக்குன்னு நீங்களும் பார்த்துருப்பீங்க. ரொம்ப ஹெல்த்தியான டிஷ். வீட்டில் செஞ்சு பாருங்கள். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். அப்புறம் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.